மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் நாம் ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாற்று பாடம் இரண்டுக்குரிய விடைகள் தான் பார்க்க போகிறோம். பண்டைய நாகரிகங்கள் முதல் பாடத்துக்கு உண்டான book back question with page நம்பரோட ஆன்சரை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோவோட எண்டில் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே எதா எதா பார்ப்போம் அப்படின்னா நம்ம சுருக்கமான விடையளி தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னா பக்க நம்பர் இருபதாம் பக்கத்தில் இருக்குது. முதல் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் எல்லோரும் இருபதாம் பக்கம் எடுங்க புக்கில். இருபதாம் பக்கத்தில் மூணாவது பேராகிராஃப், சரியாப்பா? இங்கேருந்து ஆரம்பித்து இதுவரை குறிச்சிக்கோங்க. இதான் முதல் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் பக்க நம்பர் இருபத்தி மூணாம் பக்கத்தில் இருக்குது. எல்லாரும் இருபத்தி ஒன்றாம் பக்கம் எடுங்க. இருபத்தி மூணாம் பக்கத்தில் நகரங்களும் நகர அமைப்பும் அப்படின்னு நமக்கு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க. அந்த பேராகிராஃப் முழுவதும் ரெண்டாவது கொஸ்டின் உண்டான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. மூணாவது கொஸ்டின் உண்டான ஆன்சர் பக்க நம்பர் இருபத்தி நாலாம் பக்கத்தில் இருக்குது. எல்லாரும் இருபத்தி நாலாம் பக்கம் எடுங்க. அதில் அந்த பக்கத்தில் நமக்கு ரெண்டாவது பேராகிராஃபில் ஒன்று ரெண்டு மூணு நாலாவது லைனில் இந்த இடத்துல நீங்கள் சுமேரியரின் அப்படின்னு எழுதிக்கோங்க. இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும், அதுக்கப்புறமா அதோட தொடர்ச்சியாக இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இருக்கிறது தான் மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக விரிவான விடையில முதல் கொஸ்டினோட ஆன்சர் பக்கம் நம்பர் இருபத்தி நாலு, அதுக்கப்புறமா இருபதாம் பக்கத்தில் இருக்குது. நான் எப்படி புத்தக நம்பர் போட்டு வச்சுருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் புத்தக நம்பர் இதில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்தின் எல்லா லெசனுக்கும் எல்லா சமூக அறிவியல் அறிவியல் பாடத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம புத்து பேஜ் நம்பரோட போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஆன்சர்க்குள்ளே போகலாம். அந்த பக்கத்தில் அந்த படத்துக்கு கீழே இங்கேருந்து ஆரம்பித்து சைடு தருகின்றன அப்படின்ட்டுருக்கா, இது வரை குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இருபதாம் பக்கத்தில் எழுத்து முறைன்னு ஒன்று இருக்குது. அதில் இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் முதல் விரிவான விடையளிக்கு உண்டான ஆன்சர். இரண்டாவது விரிவான விடையளிக்கு உண்டான ஆன்சர் பக்கம் நம்பர் இருபத்தி ஆறு, அதுக்கப்புறம் பக்கம் நம்பர் இருபத்தி ஏழாம் பக்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு இருபத்தாறாம் பக்கம் எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கு கீழ் மேலேயும் நான் ஹெட்டிங் எழுதியிருப்பேன். அந்த ஹெட்டிங்கை போட்டு இந்த பேராகிராஃபை எழுதணும், சரியாப்பா? இப்போ ரெண்டாவது பிக் கொஸ்டின் ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கிற ஹெட்டிங் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது லைனில் இராணுவ அப்படின்னு ஆரம்பிக்கா இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே இருபத்தி ஏழாம் பக்கத்தில் சைடில் இது வரை குறிச்சிக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஹெட்டிங் எழுதிக்கோங்க. ஹெட்டிங் எழுதி நான் இந்த இடத்துல உங்களுக்கு பென்சில் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, பேனாட்டு எழுதியிருக்கேன்னா நீங்களும் அதை பார்த்து இது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்ததாக இது மூணாவது ஹெட்டிங். இந்த ஹெட்டிங் உண்டான ஆன்சர் கீழே இருக்குது. இது நாலாவது ஹெட்டிங், அந்த ஹெட்டிங் உண்டான ஆன்சர் கீழே. இதான் செகண்ட் விரிவான விடையளிக்கு உண்டான ஆன்சர். மூணாவது விரிவான விடையளிக்கு உண்டான ஆன்சர் பக்கம் நம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் பக்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு இருபத்தி ஏழாம் பக்கம் எடுங்க. அதில் கடைசி பேராகிராஃபில் இங்கேருந்து ஸ்டார்டிங்லேருந்து என்ன செய்யுங்க அப்படின்னா மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணி அடுத்த பக்கத்தில், அதாவது இருபத்தெட்டாம் பக்கத்தில் இந்த படத்துக்கு கீழே ஒன்று ரெண்டு மூணு இந்த நாலாவது லைன் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் மூணாவது விரிவான விடையளிக்கு உண்டான ஆன்சர். இப்போ நம்ம கொஸ்டின் எல்லாத்துக்கும் ஆன்சர் மார்க் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தா சரியான தவறா ஒன் வேர்டுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா ஆன்சர் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மார்க் பண்ணி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த பாடத்துக்காவது உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின் போடணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் தெரிவித்த ஓரிரு நாளில் நான் உங்களுக்கு அந்த வீடியோவை போ மேக்ஸிமம் போட்டுருவேன். அதனால் வேறு எந்த பாடத்துக்கும் உங்களுக்கு book back question with page நம்பரோட தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. நான் உங்களுக்கு இடம் பத்தாதனால இதுக்கெல்லாம் கீழே எழுதியிருப்பேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா மார்க் பண்ணி எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.